guitar இதில் வந்துட்டு நிறைய நீங்கள் ப்ராசஸ் பண்ணியிருக்கீங்க. நிறைய அதை பற்றி நிறைய கேட்டுகிட்டே இருக்கலாம் உங்ககிட்ட. நீங்கள் ப்ரைவேட் ஆல்பம்ஸு, அப்புறம் நீங்கள் பண்ண ஃபியூஷன்ஸு சிலதெல்லாம் கேட்கணுன்னு ஆசையாக இருக்குது. அதில் குறிப்பாக சொல்லப்போனால் ஃபாரினில் நீங்கள் பண்ண டூர்ஸு, அதில் ஸ்பெஷலைஸ் பண்ண ஏதாவது ஒரு ஜாஸோ இல்லாட்டி ஃபியூஷனோ ஏதாவது இருந்தால் இங்கே மக்களுக்கு வாட்சி காட்டிங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ஷூர். என்னுடைய லிட்டில் பிட் ஆஃப் ஹிஸ்ட்ரி பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம். நான் பர்க்லி காலேஜ் ஆஃப் மியூசிக் படிச்சுட்டு இங்கே வந்துட்டு கொஞ்சம் நிறையா இந்த ஃபிலிம் செஷன்ஸு, ரஹ்மான் அதெல்லாம் பற்றி நம்ம பேசிகிட்டு இருந்தோம்.
ஆமாம். ஆமாம்.
அதுக்கப்புறம் திருப்பியும் நான் போனேன்.
சார்.
98இல் போயிட்டு என்னோடய டிகிரி முடித்தேன் நான். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி என்னோடய எம்ஃபசிஸ் ஜாஸில் இருந்தது. இந்த தடவை நான் போன போது western classical music, orchestration, conducting, how to prepare a score for a full orchestra, how to write for a string quartet, இதிலெல்லாம் நான் நிறைய கான்சென்ட்ரேட் பண்ணேன். காம்போசிஷனில் தான் மெயினாக கான்சென்ட்ரேட் பண்ணேன்.
சார்.
ஆனால் எனக்கு நான் சின்ன வயசுலேருந்தே எப்படி எல்லா மியூசிக்கும் எனக்கு மைண்டில் ஒன்றா தெரிஞ்சதோ அதே கான்செப்ட் தான் எக்ஸ்பேண்ட் ஆச்சு. எனக்கு இது வாசிக்கிறதுனால அது கன்ஃபியூஷன் இல்லை.
சார். ம்.
மைண்டில் எனக்கு டிஃப்ரெண்ட் திங்ஸ் ப்ராசஸ் பண்ணுறதுல எனக்கு ப்ராப்ளமே இருந்ததில்லை.
சார்.
கான்ஃப்ளிக்ட் இருந்ததில்லை. கர்நாடிக்கும் கிளாசிக்கலுக்கும் ஜாஸ்க்கும் ரெகேக்கும் இந்த கான்ஃப்ளிக்ட் எல்லாம் இல்லாதனால எல்லாமே ஒன்றா ரிஃப்ளெக்ட் ஆக வெளியில் வர ஆரம்பிச்சது.
சார்.
ஸோ என்னுடைய காம்போசிஷனல் அப்ரோச்சும் சேஞ்ச் ஆகிடுது.